தாயே பராசக்தி, சகலரையும் காத்தருளும் சமயபுரத்து மாரியம்மா, கும்பிடுறதுக்காக ஏத்தி வச்ச குத்து விளக்கு குடியிருக்கிற வீட்டையே எரிச்ச மாதிரி நல்லதுக்காக போட்ட வேஷமே என் மகளுடைய வாழ்க்கையே நாசமாக்கிடுச்சம்மா. மனசரிய நாங்க ஒரு பாவமும் பண்ணலையே, எங்களுக்கு ஏன் இப்படி ஒரு சோதனையை கொடுத்த? நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து உன்னை நம்பினது தப்பா? சகலத்துக்கும் உன் பாதமே சரணாலயன்னு இருந்தது தப்பா? சொல்லுமா, சொல்லு.
ஏமா ஏன் அழற?
வேண்டியவங்களுக்கு வேண்டிய வரம் கொடுக்கிறவ எனக்கு மட்டும் வேதனையை கொடுத்துட்டாளே இந்த வேப்பலக்காரி. அந்த வென தீரத்தாம்மா அழுதுகிட்டு இருக்கிற.
ஆமா, மத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கற இவ உனக்கு மட்டும் ஏன் சங்கடத்தை கொடுக்கணும்?
அதாம்மா எனக்கும் புரியல.
இந்த கண்ணபுரத்தா காரணம் இல்லாம எதையும் செய்ய மாட்டா. ஏமா பட்ட துன்பத்தை பத்தி பேசுறியே, எப்பவாவது பட்ட கடனை பத்தி நினைச்சு பாத்திருக்கியா?
கடனா? நான் யார்கிட்டயும் எந்த கடனும் படலையம்மா.
இவகிட்ட கூடவா நீ கடன் படல? யோசிச்சு பாரு, ஏதாவது இருக்கும். இல்லைன்னா இவ உன்னை தண்டிப்பாளா?
ஆமா, 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் மத்தவங்களை போல பிறக்கிற குழந்தைய ஆடம்பரமா வளர்த்து அதுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு கண்குளிர பாக்கணுங்கிற ஆசையில கேட்கல. மலடிங்கிற பட்டம் போகணும், எனக்கும் தாயாகிற தகுதி உண்டுன்னு இந்த ஊர் அறியணும், அதுக்காகத்தான் கேக்குறேன். எனக்கு ஒரு குழந்தைய குடுமா. நீ குடுக்கிற குழந்தைய உன் கோயிலே கொண்டு வந்து காணிக்கையா செலுத்துற. எனக்கு குழந்தை பாக்கியத்தை குடுமா, குடு.
உன் குழந்தைய இந்த கோயிலுக்கு காணிக்க வைக்கிறேன்னு சொன்னியா இல்லையா?
ஆமா
காணிக்கையா ஆக்க வேண்டியவளுக்கு கல்யாணம் செய்யணும்னு ஆசைப்படுறியே, அது தப்பு தானே? இவகிட்ட வேண்டிக்கிட்டு அதை நிறைவேற்றலாம் விடுவாளா? வரத்தை கொடுக்கறதுல வள்ளல், ஆனா கடனை வசூலிக்கிறதுல ரொம்ப கரார்.
அம்மா, தாயாக முடியலையேங்கிற வேதனையில நான் என்ன மறந்து அப்படி வேண்டிக்கிட்டது உண்மைதான். ஆனா மனசறிஞ்சு பெத்த மகளுடைய வாழ்க்கைய பாலைவனமாக்க ஒரு தாய் மனசு எப்படிமா சம்மதிக்கும்?
அதுக்கே வேண்டிக்கிட்ட? காரியம் ஆகணும்னா கடவுள்கிட்ட வந்து அழறது, கேட்டது கிடைச்சிட்டா சொன்னதை மறந்துறது, அப்படிதானே?
அப்படி இல்லம்மா.
பின்ன எப்படி? பாவம் உன்னை எல்லாரும் மலடி மலடின்னு மனநோக பேசுறாங்கன்னு இறக்கப்பட்டு இந்த மகமாயி உன் வயித்துல வந்து பிறந்தா. நீ என்னடானா அந்த மாரியம்மனைய மனமேடை கொண்டு போக துணிஞ்சிட்ட.
ஒழுங்கா வேண்டிக்கிட்டபடி காயத்ரி கொண்டு வந்து கோயில விட்டுட்டு போ. அதான் நீ அவளுக்கு செய்யக்கூடிய புண்ணிய கைங்கரியம்.
அம்மா, அருள் வந்தா மாதிரி அத்தனை விஷயத்தையும் சொல்றிய, உனக்கு எப்படிமா இதெல்லாம் தெரியும்?
எனக்கு தெரியாம இந்த உலகத்துல ஒரு துரும்பும் அசைய முடியாது. நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறது அத்தனைக்கும் காரணமானவள் நான் தான்.
நீ அம்மா, அம்மா, குழந்தை வடிவத்துல வந்து என் குற்றத்தை உணர்த்தின தயாபரி நீதானா? உன் அருள் வடிவத்தை காண நான் 1000 புண்ணியம் பண்ணிருக்கணும் தாயே. அம்மா, கொடுத்த வாக்கு மறந்த இந்த பாவிய மன்னிச்சிடுமா. இந்த நிமிஷமே போறேன், காயத்ரிய கொண்டு வந்து உன் சன்னிதானத்துல சேர்த்துருவேன், இது உறுதி. காயத்ரி, என்னம்மா? வா என்னோட. அம்மா, என் கர்ப்பத்துல இருந்த இவளும் கர்ப்ப கிரகத்துல இருக்கிற நீயும் வேற வேற இல்ல. ஓ அவதாரம் தான் இவன், இவளுக்கு மூலாதாரம் தான் நீ. சூரிய சந்திர சாட்சிய தேவர் மூவர் அறிய அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்ட என் மகளை நான் உன் கோயிலுக்கு காணிக்கையாக்க தீர்மானிச்சிட்டம்மா, தீர்மானிச்சிட்டேன். காயத்ரி, இனி உனக்கு சர்வமும் இந்த சன்னிதானம் தான். உனக்கு ஒரு வீடு இருக்கு, தாய் தந்தை இருக்காங்கிறத இந்த நிமிஷத்தோட மறந்துடு. வா என்னோட. மகமாயி.
அம்மா சமயபுரம் ஆத்தா உன் குடும்பம் நல்லா வாப்பா, உன் பிள்ளை குட்டிலாம் நல்லா
நாலு கண்ணு ரெண்டே ரூபாதாம்மா, வாங்க போடு தாயே.
நல்லா இருக்குமா உன் குடும்பம்.
வாங்கம்மா.
ஏன் கற்பகம் ஒதுங்கி நிக்கிற?
நீங்க தினம் என்கிட்ட கண்மலர் வாங்குறீங்கன்னு அவங்களுக்கு எல்லாம் பொறாம. அதான் இன்னைக்கு அவங்களுக்கே வியாபாரம் நடக்கட்டும்னு நான் ஒதுங்கி நிக்கிறேன்.
எனக்கு தேவை வெறும் பொருள் மட்டும்தான்னா யாருகிட்ட வேணாலும் வாங்கிக்கலாம். எனக்கு தேவை ஆத்ம திருப்தி. அது உங்ககிட்ட வாங்கினா மட்டும்தான் கிடைக்குது. என்னமோ உண்மையில ஒரு தனி பிரியம்.
இந்த ஏழை மேல நீங்க காட்டுற கருணைக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்?
அதுதான் தினமும் கை நிறைய கொடுக்கறியே.
ஓம் பூர்புவஸ்வः தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா. சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜாசன் ராஜ்யோ வா சோமேன யஜதே தேவசுவாமேதானி கவேகம்ஷி பவந்தி. கற்பூர நீராஜனம் தரிசயாமி.
என்ன போய் சங்கர சாஸ்திரி, என்ன காரியத்தை பண்ணிட்டேன்? அம்மனுக்கு நிவேத்தியம் பண்ண வேண்டிய பிரசாதத்தை இந்த பொண்ணை சாப்பிட வச்சுட்டேன்.
தெய்வமே, செய்யக்கூடாத தப்ப பண்ணிட்டேனே. அம்மனுக்கு படையல் பண்றதா நினைச்சுட்டு இப்படி ஒரு அபச்சாரத்தை பண்ணிட்டேனே. தாயே பராசக்தி, நான் என்ன பண்ணுவேன்? தாயே பரமேஸ்வரி, லோகமாதா, நான் அறியாம செஞ்ச பழைய மன்னிச்சிரு தாயே, மன்னிச்சிருமா. சுப்பிரமணியம், அங்க பாத்தியடா, அம்மன் பரிபூர்ணமா பிரசாதம் சாப்பிட்டதுக்கான அடையாளம்.
இது என்னங்கானும் ஆச்சரியம். நீர் படையல் போட்டதும் அந்த பொண்ணுக்கு, அதை சாப்பிட்டதனுடைய அடையாளமோ அம்மன் உதட்டல. எனக்கு ஒண்ணுமே புரியலைங்கானும்.
நேக்கு சகலமும் புரியுது. அந்த சர்வசக்தியானவர் இந்த கர்ப்ப கிரகத்துல மாத்திரம் குடிகொண்டு இல்ல, சாதாரண பெண்ணுடைய ரூபத்துல இந்த சமயபுரத்தையே வல வந்துட்டு இருக்கா. சுப்பிரமணியம் வல வந்துட்டு இருக்கா.